இது என்னது? Flower wash, VASE wash.
Was.
சாப்பாடு என்னப்பா சாப்பிட்டாச்சாப்பா? சாப்பிட்டோம் ப்ரோ. உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ. சாப்பிட்டாச்சு, இட்லி மீன் குழம்பு ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எதுக்கு தேங்க்யூலாம் சொல்கிறீங்க ரெண்டு பேரும்? நோ thank you சொல்லக்கூடாது. ரேணு சிஸ்டர், இதில் என்ன இருக்குது சிஸ்டர்? நம்ம தானே சிஸ்டர் சொல்கிறதுனால தப்பு இல்லை ரேணு சிஸ்டர். ஏன் பாப்பா இப்படி வீணாக்கி இருக்க? பென்சில் வச்சு ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்க. இது அப்பாட்ட காட்டுறேன். உனக்காண்டி வாங்குறதுக்கு இது எவ்வளோ தூரம் போய் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி வேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேனே, உனக்கு காசோட அருமை தெரியல அப்படி தானே? ஏதாவது கேளு, அப்புறம் இருக்கு. அத்தியப்பா புரியல, உங்கள் பேர் அத்தியப்பாங்களா? ஓகே ஓகே ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? அது தப்பு. ஓகே ரேணு சிஸ்டர் சொல்லலை, ஓகேங்களா? குட்டி பாப்பா மைண்ட் வாய்ஸ் அங்கே பாரு, இங்கிலீஷ் புக்கில் போய் எழுதுறா. இவங்கெல்லாம் தூங்க விட மாட்டாங்க, நம்மளையும் தூங்க விட மாட்டாங்க. நம்ம போய் தூங்கிடலாம். அப்போ கூட பாய் ஃப்ரெண்ட்ஸ், வர்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
X-ray
எக்ஸ்ரேவா? அது என்னது?
X1
அதை நான் எழுதி வச்சுக்கிறேன். அடுத்தது நீ எழுது. எழுதிக்கிறேன் பாப்பா. அடுத்து என்ன இருக்கு?
Yacht ஐது
OACHED.
Y
பாப்பா என்ன படிக்கிறாங்க? ஆமாம், அவங்க ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதிட்டு இருக்காங்க. இருக்கட்டும், நீ எழுதி வச்சுட்டு தூங்கு. நான் அதை மீதி உள்ளதை மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு நானும் தூங்கிடுறேன். நீ தூங்கு, பேசாமல் அந்த ஓரத்தில் போய்ட்டு தூங்கி விழுந்து தூங்கிடுவா. போ, நான் பார்த்துக்கிறேன். நீ அஜித் தம்பி bye, good night, sweet dreams அப்படிங்கிறாங்க ரேணு சிஸ்டர். அது என்னமோ உண்மைதான். அந்த சின்ன குட்டி வர வர தூங்க மாட்டேங்குதுன்னா அதுவும் வேடிக்கை பார்த்து. எதுக்கு பிச்சை, எதுக்கு பிச்சை வச்சிருக்கிற அப்படி? நீ உங்க அக்காவுக்கு மேலே வர சேட்டை குட்டி பாப்பா நீ வந்து. பாய் ரேணுகா அக்கா, good night, sweet dreams, take care சொல்றாங்க அஜித் தம்பி.
கொடுங்க கலர்.
ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம். தனுஷ். மார்னிங் பார்க்கலாம் கலையக்கா, bye, good night, sweet dreams, sleep well. Okay okay Renu sister, bye bye. Morning பார்ப்போம் சரிங்களா? தனுஷ் பாண்டி ஹாய் சொல்லியிருக்கீங்க.
அக்ஷயா எடுத்து வச்சுட்டு படு.
ஹாய் வணக்கம், குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அக்கா. Okay bro, okay bye, good night.
இது வந்து எக் அயன் பாக்ஸ் முருகன் மாமா இனிமேல் லைஃப் சும்மா ஃபயர் ஆக போகுது. அவர் ஃபயரான்ட்டு பொரிஞ்சிட்டு போயிட்டாரு. நீங்கள் வேற அஜித் தம்பி, ஏன் இப்படி? அவர் வந்து பொரிஞ்சிட்டு போயாச்சு. பாய் பாயின்ட்டு ரெண்டு திட்டு திட்டிட்டு போயிட்டாங்க பாப்பாங்கள.
எப்ப பார்த்தாலும் திட்டுறதா வேலை, திட்டிட்டு ஓடிட்டாங்க.
சீக்கிரம் எடுத்து வை. மதுரையில இருந்து பஸ்ஸில் வந்தாச்சுக்கா. அப்படியா மாதவ் ப்ரோ? ஓகே ஓகே. ஆமாம், 2 நாள் ஆகும்னு சொன்னீங்களே, இன்னைக்கு தான் ரிட்டர்ன் வர்றீங்களா? சூப்பர் மாதவ் ப்ரோ, நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க மாதவ் ப்ரோ. பேச்சுலர் லைஃப்பில் என்ஜாய் பண்ணுறீங்க. ம். எங்கள் வீட்டில் பசங்க தான், பாப்பா இல்லை. பாப்பாவை திட்டாதீங்க. அப்படியா ப்ரோ? ஐயோ ரொம்ப வாண்டு ப்ரோ, வாண்டு. அதான் அவங்க அப்பா வந்து திட்டிட்டு போகிறாங்க. பசங்க சூப்பர் சூப்பர். எங்களுக்கு பசங்களே இல்லை ப்ரோ. ம் ஆமாக்கா. சூப்பர் மாதவ் ப்ரோ, நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க போங்க. ஏய் உனக்கு தூக்கம் வருதுல்ல டனுசா, தூங்கலாம்ல?
ஓகே.
நான் வச்ச தரித்திரம் அனைத்தையும் வின்னு ஆகிட்டதே.
பாருங்க, ஓகேவா?
என்னாச்சு? ஆ ஓகே இருக்கட்டும். அடுத்தது எடுத்துக்கோ. அடுத்தது அடி. ரெஸ்டாரண்ட்டுக்கு சும்மா இங்கிட்டு மட்டும் ரெண்டு கலர் கொடு போதும். இது வரைக்கும்லாம் அடிக்க வேணாம் சரியா? ஒயிட்டாகவே இருக்கட்டும், சும்மா மேலே மட்டும் கொடு. நம்ம ராஜதந்திரம் அனைத்தும் வீணாகி விட்டதே.
சாண்டே.
இன்னும் பெயர் வேண்டுமோ? நல்லா டார்க் கலராக கொடு. இந்த கலர் இந்த மாதிரி கொடு. எங்கே போயிட்டு வர்றீங்க மாதவ் தம்பி அப்படிங்கிறாங்க ரேணு சிஸ்டர். பஸ் ஏறியாச்சு அக்கா, டிக்கெட் எடுத்தாச்சு அக்கா, ஃப்ரீ தான் கொஞ்ச நேரம். Okay okay Madhav bro, okay done.